கவிஞர், எழுத்தாளர், கவிதைக்கான இலக்கிய செயல்பாடுகளை முன்னெடுப்பவர் எனும் வகை எனும் வகைகளில் தமிழ் நவீன கவிதைச் சூழலில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பவர். மனித உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களையும் சொற்களின் பின்னால் எப்போதும் நடமாடிக் கொண்டிருக்கும் பெயரற்ற பிம்பங்கள் பரிமாறிக்கொள்ளும் உணர்ச்சிகளையும் தன் கவிதைகளில் ஆழமாக பேசியவர். வணிக வரித்துறையின் இணை இயக்குனர் கவிஞர் தேவேந்திர பூபதி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இணை இயக்குநர் கூடுதல் ஆணையர். அதனால் அது தேவையில்லை, இந்த மீட்டிங்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, இந்த சொல்லும்போது நம்ம உலுக்கிய புத்தகங்கள் மாற்றிய புத்தகங்கள், இந்த தலைப்பு வந்து எங்களுக்கு கிளிசேவான தலைப்பு. என்னென்னா இப்போ நான் வந்து என்னமா இருக்கிற இன்குபேட்டர் சைல்டு உங்களுக்கு சொல்லுவீங்க எப்படின்னா, ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன சாப்பிட்ணும், எத்தனை மணிக்கு இட்லி சாப்பிட்ணும், எத்தனை மணிக்கு காஃபி குடிக்கணும், எத்தனை மணிக்கு படுக்கணும் தூங்கணுன்ற மாதிரி ஒரு அப்பாவோட கனவோட அவுட்கம் அவுட்புட் நான். ஏன்னா எனக்கு அவர் கிட்டத்தட்ட இன்னும் சொல்லப்போனால் ஏதோ வகையில் பத்த எப்படி படிக்க ஆரம்பிச்சு, எல்லாரும் எப்போ படிக்க ஆரம்பிச்சிங்கன்னு சொல்லும்போது எனக்கு என்ன படிக்க ஆரம்பிச்சுன்னு சொல்ல எனக்கு கிட்டத்தட்ட அந்த நம்ம இதில் மணியனோட ஒரு அந்த ஆனந்த இது என்ன சொல்கிறது, பாலஜோதிடம், பொம்மை வீடு, அந்த தாய், அந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் புக்ஸ். எங்கள் இதில் முருக பூபதினு ஒருத்தர் ஒரு இப்போ அந்த என்ன சொல்கிறது, இந்த நியூஸ் ஏஜென்ட் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன ஆச்சுன்னா சில வீடுகளில் எல்லா புக்கையும் போடுவாங்க. அது சில சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தடவை வந்து இது அந்த சமயத்து அம்புலி மாமா ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஆனால் எங்கள் வீடு பொம்மை வீடுன்னு ஒன்று வருவாங்க. அந்த போய் புக்கு எடுத்துகிட்டு போனால் அந்த புக்கை எவனுமே படிச்சிருக்க மாட்டாங்க, அது எங்களுக்கு மட்டும் போட்டு போவாங்க. அது மாதிரியான காலகட்டத்தில் எப்படியும் தெரியாமல் விவரம் தெரியாத வயசுலேயே படிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட், சைல்டு அப்யூஸ் மாதிரி. ஸோ சின்ன வயசுலேருந்தே படிக்க ஆரம்பிச்சு வச்சுட்டாங்களா. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படித்த புக்குன்னு சொல்ல போனால் எங்கள் அப்பா எனக்கு கொடுத்து படித்த புக்கு வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, வினோபாவின் கீதை பேருரைகள் படித்தேன். அதுக்கப்புறம் என்ன படித்தேன், மகாதேவ தேவ இன்ட்ரடக்ஷனில் நம்ம தம் பழனியில் வந்து இது தமிழில் வந்து அந்த காந்தி நினைவு நூலகத்தில் வந்து பதினேழு புத்தகம் வந்துச்சு. மகாத்மா காந்தி நூலில் அது பதிமூணாவது வால்யூம் வந்து பகவத்கீதை மகாதேவ தேசாயினுடைய அந்த முன்னிலையில் படித்தேன். அப்புறம் மகாதேவ தேசாய் யாருன்னு சொல்லி படிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா படிச்சதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரி யாரோ இங்கே யாரோ சொன்ன மாதிரி ஞான தீபம் ஒம்பது வால்யூம் படித்தேன். அப்புறம் உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த நூறு இளைஞர்களை கொடுங்க, இந்த உலகத்தை மாத்திரன்ல அந்த நூறாவது நூறு இளைஞரில் நான் ஒன்று அந்த ஒன்றுலேருந்து பத்துக்குள்ளே இருந்தேன். ஏன்னா எனக்கு எப்பயுமே இப்போ வரைக்கும் அவர் நம்ம அவர் பாராகவன் சொன்ன மாதிரி சொல்லுவாங்கல்ல, நான் சொல்லுவேன், உலகத்தில் நூறு முட்டாளை கொடு எவனா ஒருத்தனை ஜெயிச்சிருக்கான், நூறு அறிவாளிகளை கொடு எவனா ஒரு நான் ரெண்டாவது வருவேன் ஏன்னா ஒருத்தன் ஜெயிச்சிருக்கான். எனக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் நாஞ்சில் நெடுஞ்செழியன் மாதிரி நாவலர் நெடுஞ்செழியன் மாதிரி நமக்கு அப்பயே எழுதி வச்சுட்டாங்க, ஒன்று கிடையாது ரெண்டு அப்படின்னு. நீ ஒரு நூறு ஆயிரம் முட்டாளை கொடுத்தா எவனா முட்டாள நம்மளை ஜெயிச்சிடான். ஸோ இது இது மாதிரியான இந்த ஒரு என்ன சொல்கிறது, இந்த காலகட்டத்தில் அப்படியே வந்ததுனால அப்படியே எல்லாமே அவங்களே கொடுத்து கொடுத்து இப்போ வரும்போது நான் இன்னும் சொல்ல போனால் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு காம்படிஷன் சக்ஸஸ் இந்தியா டுடேயும் கூட இது ஜிகே டுடேயும் புக்கு கொடுத்தாங்க அப்பயே. ஸோ இது என்னென்னா, இன்னும் சொல்ல போனால் நான் ஒரு மூணாம் கிளாஸ் படிக்கும்போது எல்லா சனி ஞாயிறும் என்னை தேவாரம் திருவாசத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மூணு மணிக்கு தேவார கிளாஸுக்கு போயிட்டு ஆறு மணிக்கு தான் வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலைல பதினோரு மணிக்கு போயிட்டு ஒரு மணிக்கு தான் வருவாங்க. எனக்கு ஒரு காலத்தில் நினைக்கும் இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையே வரக்கூடாதுடான்னு. ஏன்னா இது என்ன கொடுமைன்னா, மற்ற காலேஜ் நான் படித்தது கான்வெண்ட்டில். கான்வெண்ட்டில் போனால் நற்கருணை வீரன் சொல்லுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கான்வெண்ட்டில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ மாதிரி இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் தான். கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வச்சுருப்பாங்க. ஷேக்ஸ்பியராக அந்த பத்து பேர் தான், திருஞான சம்பந்தம் அந்த பத்து பேர் தான், காந்தியா அந்த பத்து பேரா, நாளைக்கு மொட்டை அடிச்சுட்டு வந்துடா காந்தின்றாங்க. இந்த அந்த கான்வெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு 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 பத்து இருபது பேரை செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க கலருக்கு ஒரு செலக்ட் பண்ணி இந்த எல்லாத்துக்கும் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா வாத்தியானுக்கு பண்ணுற அப்பா அம்மா பண்ணுற கொடுமைலாம் வாத்தியானுக்கு பண்ணுற கொடுமை அது வேறு கொடுமை. நீ நாளைக்கு வரும் அந்த பேப்பரை படிச்சுட்டு வந்தானாங்க. எங்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ இங்கிலீஷில் வரும்போது எப்படி எனக்கு ஃப்ளூயண்ட் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு கதை சொல்லுவேன் நான். எங்களை ஒரு நான் கான்வெண்ட்டில் தான் படித்தேன் பழனியில். கான்வெண்ட்னா இப்போ அதில் அது ஒரு பழைய காலத்தில் அது உண்மையிலே கான்வெண்ட், அந்த சிஸ்டர்ஸ் நடத்தக்கூடிய லிட்டில் ஃப்ளவர் மிடில் ஸ்கூல்னு ஒரு இது. அதில் பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா அது ஒரு ஆர் சிக்ஸ் ஏன்னு ஒன்று இருக்குது. அதில் ஒரு டீச்சர் இருப்பாங்க. என்ன சொன்னால் பாவாடை போட்டோன்னு எங்களை இங்கே வேண்டாம் ரெண்டு நாள் திட்டலாம்ல, பாவாடை போட்டோம் டேய் சிக்ஸ் ஏக்கு மட்டும் போகக்கூடாதுடான்னு. எனக்கு இந்த இந்த துர்பாக்கியம் வந்து கரெக்டாக எனக்கு செலக்ட் ஆகும். எவன்கிட்ட போகக்கூடாதோ நூறு பேரில் கரெக்டாக என் பேர் ஆகும். இது எனக்கு ரொம்ப நாள் நடக்கும். அதாவது இந்த ப்ராபபிலிட்டி சொல்லுவாங்க, நகழ்ந்தவல்ல ஆயிரம் பேர்த்தில் ஒருத்தன் தான் நான் சிக்குவானா, அந்த ஒருத்தன் சிக்கிறவன் நானாக இருப்பேன். இது நிறைய எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு. ஏன்னா சின்ன போய் பண்ணுவாங்க, சிக்ஸ் ஏக்கு மட்டும் போகக்கூடாதுனானே கரெக்டாக என்ன சிக்ஸ் ஏக்கே போட்டாங்க. அப்போ வந்து அந்த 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 சிஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் இங்கிலீஷில் படிச்சிடணும்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன தலையெழுத்து போட்டாலும் இங்கிலீஷ் வரமாட்டேனுது. ஆனால் எனக்கு என்னென்னா அந்த மூணாம் கிளாஸ்லேருந்து படித்ததுனால அவர் இந்த இப்போ சொல்லுவாங்கல்ல இந்த அந்த சமயத்தில் எனக்கு கந்தர் அனுபூதி ஐம்பத்தோரு பாட்டு, அபிராம் அந்த நூற்றி ஒரு பாட்டு, அது மாதிரி இந்த ப பதியங்கள் அந்த தே தே தேவாரம் திருவாசலாம் மனப்பாடமாக எங்களை மனப்பாடம் சொல்லி சொல்லி எப்படி என்னாச்சுன்னா ஒரு காலத்தில் என்னாச்சுன்னா நீ எதை சொன்னாலும் அந்த ஏகசத்துவக்கிராதின் மாதிரி ரெண்டாவது வர சொல்லும்போது மனப்பாடம் பண்ணிடும். ஸோ இது ஒரு அட்வான்டேஜ்னால புக்கை புக்கை ரொம்ப கொண்டு வரும்போது இங்கிலீஷ் படிக்க சொல்லுவாங்க. அந்த அம்மா வந்து ஒரு வரி சொல்லுவாங்க, திருப்பி படிக்கணும். எனக்கு என்னென்னா ஒரு ப ப பார்த்தா நான் அஞ்சாவது அளவு உட்காந்துருக்கேன். அந்த அம்மா ஒரு வரி ஃபுல்லாக சொல்லிட்டாங்க, சிஸ்டர் ஒரு வரி ஃபுல்லாக சொல்லிட்டாங்க. சொல்லி முடித்தோடனே இப்போ கரெக்டாக பார்த்தா நான் நாலாவது ஆள், he is I S is. அப்போ நம்மகிட்ட வரும்போது இஸ் சொன்னால் போதும் அப்படின்னு ஒரு ஒருத்தர் ஒரு வேர்டு சொல்லணும். திடீர்னு பார்க்கும் பக்கத்தில் ஒரே சவுண்டு பக்கத்து கிளாஸில் ஏறான்னு பார்த்தா டீச்சர் இல்லைன்னு அடித்து விரட்டி உள்ளே தூக்கி விட்டாங்க. எங்கால முன்னாடி தெருக்கூடன்னு உட்காந்து என்னை பதிமூணு ஆளாக உட்கார வச்சுட்டாங்க.
எனக்கு இங்கிலீஷு காதி கலங்கிச்சு, இன்னைக்கு சொல்ல தொலைச்சிட்டாங்கடா, கொன்னுட்டாங்கடா நம்மளை இன்னைக்கு அப்படின்னு. இங்கிலீஷ் அப்படியே வந்துட்டு இருக்கு. திடீர்னு அதில் ஒருத்தன் புக்கு இல்லை, எங்கடா உன் புக்கு அப்படின்னாங்க. நான் ப எனக்கு வந்து கரெக்டாக வந்து நாலு எட்டுன்னா கால்குலேட் பண்ணி பதிமூணாவது வேர்டு எனக்கு தெரியும். பதிமூணு வேர்டு வரைக்கும் கடகடன்னு ஒப்பிச்சிருவேன். இவங்க எனக்கு வந்து நான் உட்காந்துருக்க வந்து பதினாலாவதுல உட்காந்துருக்கேன். இன்னைக்கு தொலைச்சிட்டாங்க, இன்னைக்கு நம்ம பொழப்பே முடிஞ்சுட்டா அப்படின்னுச்சு. திடீர்னு வரும்போது அந்த புக்கு இல்லை. உடனே ஒருத்தன் நினச்சி புக்கில் இல்லை புக்கில் சொல்லி அடிச்சு வாட்டி வெளில போடன்ட்டாங்க. எனக்கு சந்தோஷம், அப்பாடா கேள்வி பதிமூணாவது ஆள் ஆகிட்டோம்டா. என்னாச்சு, திடீர்னு வந்து உட்கார வச்சு பதிமூணு வரைக்கும் படிச்சிட்டேன். வெரி குட், எந்திரிச்செல்லாம் கை தட்டுங்க, கரெக்டாக வாசிச்சானே. எனக்கு அன்னைக்கு போய் ஒரே குற்ற உணர்ச்சி, இங்கிலீஷே தெரியாமல் கை தட்டு வாங்கிட்டேன் வேண்டாம். இப்படி தான் ஒவ்வொரு இடத்துலையும் நிர்பந்தத்தின் காரணம் நான் படிச்சுட்டே வந்தேன். அது மாதிரி சொல்ல போனால் இன்னைக்கு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஏதோ ஒரு வகையில் எனக்கு கிடச்சி வந்துருச்சு. அவர் சொல்லும்போது மாற்றிய புத்தகங்கள் சொல்லலை. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ எங்கேயில போய் கேட்டிங்கன்னா, இப்போ எங்கேயில் இங்கே எங்கள் பியூரோக்ராட்ஸில் இந்த மாதிரி எங்கள் குரூப் பண்ண போனால் எல்லாருமே அந்த எக்ஸாம் எழுதி ஜெயிச்சு வந்து வந்திருப்பான். அவன் வரும்போது யாரு கேட்டால் அவர் சொல்லுமா, ஸ்டீவ் கராவோட the the people think the great people think differently அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா Steve Stephen Covey, rich man poor man, rich daddy, இது ஒரு rich rich poor daddy rich man rich daddy, அது இது மாதிரி நிறைய இந்த மாதிரியான புத்தகங்களை எங்கால் நிறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கு இந்த தலைப்பு வந்து என்னை பாட்டிய புத்தகங்கள்னே இவர் கூப்பிட்டு சொன்னார், என்னை மாற்றிய புத்தகங்கள். அடப்பாவிகளா, இங்கே நம்மால் இந்த விஷம் இங்கே கூட வந்து பரவிடுச்சு போல தெரியுது. ஆனால் எனக்கு இந்த இப்படியான காலத்தில் படிக்கும்போது என்னாச்சுன்னா, இந்த தேடல் வந்து அப்படியே எனக்கு பழகிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் ஒரு காலகட்டத்தில் எக்ஸாம் சமயத்தில் நம்ம புக்கு படிப்போம். அப்போல்லாம் அந்த லெண்டிங் லைப்ரரி இருக்கும். ஒரு புக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இருபத்தஞ்சி பைசா. என்ன ஆச்சுன்னா, புக்கை வாங்கிட்டு போய் ஒரே நாளில் படிச்சு, காலையில் பத்து மணிக்கு வாங்கிட்டு போனால் ரெண்டு மணிக்கு கொண்டு போய் கொடுத்தா அவரே ஒரு முதல்ல என்ன பண்ணார், வேற பப்பா புக்குக்கு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி பைசா தான் அப்படின்னாரு. இருபத்தஞ்சி காசு கொண்டு ஒரே நாளில் படிச்சிடறேன். அப்புறம் அவர் ஒரு நாலு நாள் பண்ண அவருக்கே அவர் மேலே ஒரு ரொம்ப குற்றம் வச்சு வந்து, தம்பி நீ புக்கு ஒரு இருபத்தஞ்சி பைசா எடுத்துக்க, ஒரு புக் எத்தனை புக்குனாலும் படிச்சுக்கலாம், ஆனால் ஒரே நாளில் கொண்டு வந்து கொடுக்கணும். இது இப்போ இவர் இங்கே சொன்ன மாதிரி வழக்கம் போல் எல்லாரும் கொண்டு போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாரும் போய் லேண்ட் ஆகுறது பொன்னியின் செல்வன், இது சாரி சாண்டில்யன். சாண்டில்யனை ஃபுல்லாக எல்லா புக்கும் படித்தாச்சு, கல்கி எல்லாம் படித்தாச்சு. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வேறு ஏதாவது புக்கு இருக்கானா அங்கே பாருனாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் படித்த புக்கு வந்து ஊர் சுற்றி புறான்னு படித்தேன், ராகுல்ஜி சாங்கிருத்தியனோட. எனக்கு இந்த புக்கெல்லாம் தாண்டி வேற மா இதுக்கிடையில் வந்து அவர் ஜெயகாந்தன் புக்கு நிறைய புக்கு படித்தாச்சு. அவர் அந்த மூங்கில் நிலா நிறைய அவர் ஜெயகாந்தன் புக்கெல்லாம் வந்து அப்படியே ஜெயகாந்தன் புக்கு ஏதோ விவேகானந்தர் புக்கு எழுதுன மாதிரி எனக்கு தோணும். அப்போ அந்த காலத்தில் விவேகானந்தர் ஏதோ நாவல் எழுத விட்டாங்க போல தெரியுதுடா அப்படின்னு சொல்லி அவர் ஒழுங்காக கோடு போட்டு லெஃப்ட் சைடு மார்ஜின் போட்டு ரைட் சைடு இதை போட்டு இந்த அவர் எல்லாமே கடைசியில் முடிச்சு எல்லாம் முடிச்சுட்டு அவர் இந்த இந்த அல்ஜிப்ரால இன்னொரு மெத்தட் ஷார்ட்கட் மெத்தட் மாதிரி விவேகானந்தரோட இன்னொரு ஒரு டிக்னிஃபைடு வெர்ஷனாக தான் எனக்கு ஜெயகாந்தன் இப்போ வரைக்கும் எனக்கு என்ன எப்படியோ எனக்கு ஒரு பிம்பம் படிஞ்சிட்டே இருக்குது. அது இப்போ எவ்வளோ தூரம் படித்தாலுமே இந்த உலகத்தில் எல்லாமே இந்த என்ன சொல்கிறது கர்மா தியரி வேறு ஏதோ சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. இவர் கம்யூனிஸ்டாக இருந்தாலும் எனக்கு அப்படி ஏதோ ஒரு பிம்பம் படிஞ்சிருச்சு. அதை தாண்டி என்னை உடச்சி வெளியில் கொண்டு வந்துன்னு சொல்ல போனால் ராகுல்ஜி சாங்கர்த்தியம் தான். அது எனக்கு அப்புறம் ராகுல்ஜியை ஃபுல்லாக படிக்கும்போது ராகுல்ஜியை எனக்கு ஒரு பெரிய எப்படி சொல்கிறது ஒரு புதிராக இருந்தார். ஏன்னா அவர் கேதார்நாத் பாண்டேன்னு அவர் காலையில் பதிமூணு வயசுலேயே ஒரு சன்னியாசியாக போயிடறாரு. ஊரெல்லாம் சுற்றி திருப்பி அவருக்கு கம்யூனிஸ்டுக்கு வர்றார். எல்லா ஃபிலாசபியும் கற்றுட்டு அதுக்கப்புறம் திருப்பி கம்யூனிஸ்டுக்கு வர்றார். எனக்கு அதுவே புரியுது. அவரை பற்றி சொல்லும்போது இன்னும் சொல்லுவாங்க, தமிழில் ஆண்டாள் படிக்கிறதுக்காக இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து இருந்து தமிழ் கற்றுக்கிட்டார் அப்படின்னாங்க. அவர் இருபத்தாறு மொழி தெரியும்னு சொல்கிறாங்க. இது எனக்கு I don't know மித்தா ரியாலிட்டியான்னு தெரில. ஏன்னா அவர் ஆக்சுவலாக ஆண்டாள் படிக்கிறதுக்காக தமிழ் படித்தாருன்னு செய்தி இருந்தேன் நான். ரெண்டாவது ஒரு மனைவி கல்யாணம் பண்ணிட்டு அவங்க திருப்பி அவங்க மனைவி அங்கே திருப்பி இங்கே கூட்டு கூட்டு வர்றதுக்கு ரஷ்ய அரசுலேருந்து இங்கே அனுமதிக்கல அப்படின்லாம் நிறைய நிறைய அவரை பற்றி நிறைய மித்து படித்தேன். அவர் வந்து ஃபிலாசபியில் ஏ டு ஜெட் எல்லாமே ஏகதேசம் இன்டெப்த்தாக பண்ணிட்டார். பௌத்தமாக இருக்கட்டும், சமணமாக இருக்கட்டும், இல்லை மெட்டீரியலிசமாக இருக்கட்டும், இல்லை அவரோட அந்த வாழ்க்கை முதல் கங்கை வரை. எனக்கு என்னாச்சுன்னா அது எனக்கு எப்பயுமே அந்த அது வந்து ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிற பெரிய லேண்ட்ஸ்கேப்பில் ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு. ஒரு மனுஷனோட அறிவுக்கு அல்லது மண்ணோட ஆயிலில் எவ்வளோ செய்ய முடியும் அப்படின்னு. இன்னும் இன்றைக்கி நிறைய குப்பையாக எழுதியிருக்காங்க, நிறையா, கிட்டத்தட்ட ஆயிரம் பக்கம், ரெண்டாயிரம் பக்கம், மூவாயிரம் பக்கம்னு. பட் அந்த காலத்தில் அவர் வந்து எழுதுனதெல்லாம் பார்க்கும்போது யோசிப்பேன், ஒரு மனுஷன் ஒரு காலத்தில், ஏன்னா இப்போ கம்ப்யூட்டர் இதெல்லாம் இருக்குது, அப்போ அவர் எழுதியிருக்கணும், எழுதி அவ்வளோ தூரம் பண்ணியிருக்காருன்ற ஒரு பெரிய அந்த பேராச்சர் ராகுல்ஜி மேலே எப்பவுமே இருந்துச்சு. ராகுல்ஜியோட அந்த ஃபிலாச படிக்கிறதுலேருந்து ஃபிலாசபிக்கல் அப்படி போக ஆரம்பித்தேன். அப்போ இங்கிலீஷ் படிக்கும்போது ஃபஸ்ட்டு எஸ் அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்திய தத்துவ ஞான லட்சுமணன் ஆரம்பிச்சு, அப்புறம் ஹரியானா போய், அப்புறம் எஸ் என் தாஸ்குப்தா போய், அப்புறம் தொடர்ந்து தொடர்ந்து அப்படி ஒவ்வொரு ஒரு படிக்கும்போது ஒரு காலத்தில் கூட இருக்கக்கூடிய நான் படித்த இன்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய அந்த பெரிய அந்த ஸ்காலர்ஸ் அவங்க கூட சேர்ந்து நிறைய ஃபிலா ஃபிலாசபிக்கல் புக்ஸ் நிறைய படித்து இயல்பாகவே எனக்கு வந்து ஃபிலாசபி மேலே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. இதுக்கெல்லாம் இந்த என் கூட இன்னும் சொல்ல போனால் ஒரு பெரிய ஒரு துர்பாக்கியமான என்ன, எனக்கு ஆசான்னு சொல்ல யாருமே படிக்கிற காலத்தில் இருக்க சொன்ன ஆசான் யாருமே எனக்கு அப்படி ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ப்ளசண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாகவே இல்லை. எனக்கு எல்லா எல்லா வாத்தியாருமே எனக்கு வாத்தியாராக தான் இருந்திருக்காங்க. ஏதோ வகையில் அவங்களுக்கு எனக்கு ஏதோ முரணாக இருக்குது, அவங்களோட எதிர்பார்ப்பு நான் ஃபுல்லப் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் முடித்து படிக்கிற காலத்தில் ஃப்ரெண்டாக இல்லாதவங்க சர்வீஸ் வந்ததுக்கப்புறம் சேர்ந்து தண்ணி அடித்து வரலாறுலாம் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் அந்த சமயத்தில் வந்து எந்த ப்ரொஃபஸருமே இல்லை, எந்த வாத்தியாருமே எனக்கு எனக்கு அவங்க மேலே ஒரு ப்ளசண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸே இல்லை. ஏன்னா அவங்களோட ட்ரீட்மெண்ட்டு, அவங்களுடைய அந்த அந்த நெப்போட்டிசம், அந்த ஒரு ஒரு மாதிரியான அந்த இப்போ இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் உண்மையிலே இப்போ இருக்கக்கூடிய அந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் வந்து கிஃப்டட் கிஃப்டட் பீப்புள். ஏன்னா அவன் அந்த காலத்தில் வந்து அவங்க வந்து நம்மளை ஒரு எப்படி சொல்கிறது இல்ட்ரீட் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம இந்த ப நமக்கு ஒரு சின்ன அந்த வாட்ஸ்அப்பில் வரும், ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு, அப்புறம் சரி வச்சுக்கோ, நாலு ப்ளஸ் நாலு எட்டு வச்சுக்கோ அப்படின்னு, நூற்றி இருபது ப்ளஸ் ஏன்டா சின்னதெல்லாம் போட்டு கஷ்டமான எனக்கு கொடுப்பேன்னு ஒரு போடுவாங்களே. இது சொன்னேன் நைன்டி கிட்ஸு செவன் எயிட்டி கிட்ஸோட மனநிலையை இப்போ சொல்கிறாங்களா அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரி வா வாத்தியார் முன்னாடி எந்திரிச்சு நிற்கணும்னு வாங்க. ஏன்னா நான் வரேன் நீ நிற்கிறேன்னு கூப்பிட்டு அடிக்கிறவங்களாம் இருக்காங்க.
அது அந்த காலத்தில் போகும்போதே அவனுக்கு போர் அடிச்சா கூப்பிட்டு அடிச்சுட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. வாத்தியார் பா பார்த்தா அப் அப்படிலாம் இருக்கு அவங்ககிட்ட. எனக்கு அந்த நாள் என்னாச்சுன்னா அவன் அவன் அதனால் இவங்க சொல்கிற மாதிரி இந்த பெருசாக எனக்கு இதை படி அதை படின்னு சொல்லி கொடுத்த ஆசிரியர்லாம் எனக்கு யாரும் இல்லை. ஏன்னா நம்மளாக படித்ததை யாராவது கூட இருந்தவங்க படிப்பாங்க, அவங்க கூட சொல்லுவாங்க. எனக்கு நண்பர்கள் நிறைய இந்த புக்கை படி அந்த புக்கை படின்னு சொல்ல நிறைய நிறைய எனக்கு சீனியர்ஸ் நிறையா சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நிறைய புத்தகங்கள் படித்தேன். அது என்ன சொல்கிறேன்னா, புத்தகம் ஒரு காலத்தில் என்னாச்சுன்னா எனக்கு போதையே புத்தகம் படிக்கிறது தான். அப்படியே ஆயிடுச்சு. அது எனக்கு அது அது என்னோடய கேரியரை மாற்றிருச்சு. அது புத்தகம் படிக்கனுடைய அந்த வாசிப்பு தான் இவ்வளோ பெரிய நிறைய என்ன சொல்கிறது, படிக்கிற காலத்தில் கூடிய நம்ம படிக்கும்போது அந்த மனப்பாடம் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் தான் நிறைய விஷயங்களை சாத்தியப்படுத்தி என்னுடைய நிச்சயமாக சொல்லப்போனால் படிப்புன்னு ஒன்று இல்லாட்டி இந்த திராவிட மாடலுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஐடியலான எக்ஸாம்பிள் நான் தான். ஏன்னா புத்தகம் என்னன்னாலும் செய்யும், என்ன செய்யும், என்னன்னாலும் செய்யும், உன்னை எதனால் மாற்றுன்றதுக்கான ஒரு என்ன சொல்கிறது வாழும் சாட்சியம் நானே தான். ஏன்னா இங்கே பழனியிலேருந்து பழனி மாதிரி இடத்துல இருந்து இந்த புத்தகம் வந்திருக்கு. எனக்கு எனக்கு இப்போ வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு புத்தகம் இருக்குல்ல, எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு பிடிச்ச புத்தகம் அப்படின்னா ரொம்ப நம்ம ஏதாவது ரொம்ப ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருக்குமோ படிக்கணும்னு நினச்சேன்னா ஹெர்மனேஸோட சித்தார்த்தா படிப்பேன். அது என்னென்னா எனக்கு இப்போ வரைக்குமே ஏன்னா நிறைய நிறைய இப்போ என்னாச்சுன்னா இப்போ என்னாச்சு நம்ம தேவை கருதி நிறைய படிக்கிற மாதிரிச்சு. இப்போ சில சமயம் நமக்கு என்னாச்சுன்னா இப்போ எப்படி சொல்கிறதுனா ஒரு ஆக்ட் போட்டாங்கன்னா தெரிஞ்ச தெரியும் அந்த ஆக்டை வந்து ஏ டு ஜெட் கம்ப்ளீட்டாக தரவாக இருந்தால் தான் நான் நாளைக்கு போய் ஃபேஸ் பண்ண முடியும். எனக்கு என்னாச்சுன்னா அது அந்த அந்த படிக்கிறது, அதை உள்வாங்கிக்கிறது, அது தனித்தனியாக பிரிக்கிறது. இதுக்கு என்னென்னா இதுக்கு சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுத்தேன்னா இங்கே பழனிமா இடத்துல பழனியில் தமிழ் இலக்கிய மன்றம் ஒன்று இருக்குது. நான் கேட்கணும்னு நினச்சிக்கேன் என்றைக்கா ஒரு ஏண்டா இலக்கிய மன்றம்னு சொல்லி என்றைக்கா ஒரு இலக்கியம் ஏதாவது பண்ணிருக்கீங்களாடான்னு. எப்போ பார்த்தாலும் சரஸ்வதி ராமனா தான் சொல்லுவாங்க. சரஸ்வதி ராமனா ஒரு அம்மா சொல்லும், அழகா இல்லை எனக்கு தங்கை ஆனால் ஏண்டா நீங்களும் எழுதுன செருப்பால் எழுதுறா அப்படின்னு ஒருத்தன் சொல்லிச்சு. கலாப்பிரியான்னு ஒருத்தர் எழுதுறான். நான் நான் போய் அண்ணாச்சி அண்ணாச்சி உங்களோட பொம்பளை செருப்பால் அடிக்கன்னு சொன்னா ஏ விடுறா அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க தான் அவங்களோட இலக்கியம் அது. அது சொல்லும்போது எனக்கு தெரிஞ்ச ஆனால் என்னாச்சுன்னா அந்த சமயத்தில் அந்த கீரன், அந்த புலவர் கீரன் ஒருத்தர் இருந்தார். அவர் இந்த சரஸ்வதி ராமநாதன், சத்தியசீலன், அறிவொளி அந்த குரூப் வந்து என்னாச்சுன்னா பழனியில் வருஷத்துக்கு பத்து நாள் டேரா போட்டுருவாங்க. வேறு வழி இல்லாமல் எங்களுக்கு ஒரு நோட்டை எடுத்து கொண்டு வந்து எங்கள் அப்பா இங்கே என்னைய என் தங்கச்சி என் தம்பி மூணு பேர் உட்கார வச்சுருவாங்க. மூணு பேர் நோட்ஸ் எடுத்து எங்கள் அப்பா போய் கேட்பார். இது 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 என்னன்னா எனக்கு இதை விட என்னென்னா இப்போ ரெண்டாயிரத்தில் பிறந்தவங்களாம் சந்தோஷமானவங்க, தொண்ணூறில் ப பிறந்தவங்களுக்கு லீவ் விட்டோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா ஏன்டா லீவ் விடுறேன்னு தெரியும். நான் நிறையா நாள் டூருக்கெல்லாம் போனதில்லை. ஏன்னா டூர் போயிட்டு வந்து டூரை பற்றி எழுதின்னு வாங்க இவங்க, அதுக்கு பயந்தே நான் வரலன்றேன். டீச்சர் கொள்ளுவாங்க. டூர் போயிட்டு போயிட்டு அதை பற்றி கட்டுரை எழுதிடுவாங்க.
லீவுக்கு போனால் இந்த பயந்துட்டே எனக்கு லீவ் போனால் ஆறு கொஸ்டின் பேப்பர் எழுதி கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் எழுதி கொடுறாங்க. இதில் வேற விளங்காதவங்க வீட்டுக்கு வந்து ஏ நான் எழுதிட்டேன் நீ எழுதிட்டியானியா. அப்போ ஒரு ஒரு மணி நேரம் சைக்கிள் எடுத்தால் நாற்பது பைசா கொடுத்தா ஒரு மணி நேரம் சைக்கிள் எடுத்து சுற்றலாம். பழனியில் ஒரு மணி நேரம் எடுத்து நல்லா ஓட்டினா நாற்பது பைசாக்கு பழனியை சுற்றி வந்துடலாம். அவனோட ஒரே வேலை நேராக வீட்டுக்கு வந்து வந்து இப்போ அம்மா இப்போ இதெல்லாம் சொல்லாங்க, நான் எழுதிட்டேன் எழுதிட்டியாடா அப்படின்னா, நம்ம எழுதிட்டியான்னு எங்கள் அப்பா முன்னாடி அம்மா முன்னாடி கேட்டாங்கன்னா ஏண்டா வெயிலையா சுற்றுற போய் உட்காந்து எழுதுறானுங்க. பரீட்சை இப்போ எழுதுறதில்ல, பரீட்சை லீவில் இவங்க படுத்துற திரும்ப இருக்கல. அதெல்லாம் பார்க்க இப்போ இருக்க பசங்களை பார்த்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்றீங்க. இது இந்த இந்த படிப்புன்றது வந்து அப்படியே எனக்கு வந்து என்னாச்சுன்னா ஒரு இன்ஃப்யூஸ் பண்ணி உள்ளே வந்துட்டாங்க. நான் இன்குபேட்டர் சைல்டு மாதிரி இருக்கனால படிப்பு படிப்பு படிப்புன்றனால எனக்கு படிப்பு உனக்கு மாத்திர புக்கு என்னடா, நான் படிப்பு எல்லாம் எடுத்துட்டா புக்கெல்லாம் எடுத்துட்டா இந்த பூபதியில் ஒன்றுமே இல்லையே, இது இப்படி திடீர்னு வந்து சொல்லிட்டாங்களே. சி புக்கு புக்கு நீங்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இது இதெல்லாம் இதெல்லாம் ஒன்றுனா ஒதுக்கிட்டீங்கன்னா ஃபிலாசபி எடு, literature எடு, ஃபிக்ஷன் எடு, நாவல் எடு, போய்ட்ரி எடு, இப்போ என்ன சொல்கிறது மாடர்ன் எடு அப்படின்னு எடுத்துட்டா என்கிட்ட எல்லாமே போயிட்டா பூபதின்றது ஜீரோ. ஏன்னா எனக்கு எனக்கு தெரிஞ்சு திடீர்னு யோசிச்சு பார்க்குறேன், என்ன இது என்ன எனக்கு எனக்கு என்ன எலும்பு ஸ்கெலிட்டனில் இந்த பூபதின்ற அந்த கட்டுமானமே புத்தகங்களால் ஆனது. ஏதோ வகையில் என்னென்ன படிக்கணும் ஏது படிக்கணும் யாரோ சொல்லி சொல்லி இன்னும் சொல்ல போனால் நான் பது ப டென்த்து படிக்கும்போது என்கிட்ட ஒருத்தர் சொல்கிறாருக்கா, ராவணன், இப்போ ராவணன் ஒருத்தர் ராஜா ராவணன் அவர் சொன்னார், நீ டென்த்து படிக்கிற வெண்பாவோட இலக்கணம் சொல்லுனார். நான் சொன்னேன், நாலு மலர் காசு பெற முடியும்னா தனிச்சீர் ஈர்ச்சீர் வெண்டில் வெண்சீர் வெண்டலையோட தனிச்சீரோட நாலு மலர் காசு பொறுப்பில் பிடிக்கணும், செப்பல சேர்க்கணும். எழுத முடியுமானா எழுதலாமே என்ன. ஏன்னா நமக்கு தான் மந்திரமாவது நீர், வானவர் மேல சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர் தான் போட்டு எழுதியிருக்கமே. சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருத்தடி பொருந்த கைத்தது அடி நமக்கு தான் வார்த்தை வேர்டிங்ஸ் இருக்கே. கொடுத்தாரு. அவர் குருவியான ஆணையன் குளித்தினார், எழுதி கொடுத்தேன். இல்லை என்னடா நீ வெண்பா எழுதி, இது வந்து நேரு செயன்பா, தனிச்சீர் இல்லாமல் இருந்தால் நிறைய செயன்பான்னு. அப்போ ஒரு உடனே அவர் என்ன கொடுத்தாரு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்னொரு தேசிய கீதம் கொடுத்தார். அப்புறம் முடிச்சதுக்கப்புறம் வழி வைரமுத்தோன்னே எனக்கு வைரமுத்தோட இன்ஸ்பிரேஷன்லன்னு அப்துல் ரஹ்மான நேயர் விருப்பம் படித்தேன். அப்புறம் அபியோட அந்தர ஒன்றும் என்ற நடையும் அந்தர ஒன்றும் படித்தேன். அப்புறம் நீலமணியோட இப்போ தன்மை முன்னிலை படைக்கும் இது இது அப்படியே உள்ள வந்தோடனே அப்புறம் ஞானக்கூத்தன். அப்புறம் திடீர்னு எனக்கு இன்னும் சொல்லப்போனால் என் மேலே அபிமானம் உள்ள என்னுடைய கல்லூரி தோழி எனக்கு வாங்கி கொடுத்த புத்தகம் வந்து கிரியா பதிப்பத்துடைய சுந்தரராமசாமி கதை சிறுகதை, ஒரு அருமையான புத்தகம் அது. அந்த அப்புறம் அது அது வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த இதில் வரும்போது அப்புறம் இப்போ போய் நான் சிவில் சர்வீஸை கிளியர் பண்ணி அப்புறம் தமிழ்நாடுக்கு வேணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து தொண்ணூற்றி ஆறில் ட்ரைனிங் முடிச்சுட்டு விருதுநகரில் வந்து ஏசியா ஜாயின் பண்ணேன். எனக்கு வந்து அப்போ வந்து என்னுடைய பிஏ வந்து ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார். அந்த சமயத்தில் காலச்சோல அவரோட இன்டர்வியூ வந்து பதினஞ்சு பதினாறு பக்கம் வந்துச்சு. அவர் விருதுநகர் கந்தபுரம் தெருவில் குடியிருக்கார் அப்படின்னு போட்டிருந்தாங்க. உடனே என்னோட பிஏ வழிவிட்டான். அவரை கூப்பிட்டு, இப்போ இந்த அட்ரஸில் யாருன்னு கேட்டேன். சார் நம்ம டைப் அடிக்கிறோம்ல சார், அவரு தான் சார். அட பாவி கூட்டு வாடான்னு அவர் வந்து கடிச்சார். நான் கடிச்சதுலேருந்து அவர் பிசாசானா நானும் பிசாஸ் ஆகிட்டேன். நம்ம போகும்போதெல்லாம் கடிச்சு கடிச்சு பிசாசுகளை ட்ராக்குலாக்கில் உருவாக்கிட்டு போயிட்டே இருக்கோம். என்னை கடிச்சவர் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் கந்தபுரம் தெரியல. அது அந்த அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து இந்த இலக்கிய செயல்பாட்டில் தொடர்ந்து வர்றதுக்கான, ஏன்னா அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு செல்ஃப் சர்வீஸ் போய் அப்படி இதெல்லாம் விட்டுட்டு வாழ்க்கை இந்த பக்கம் போனால் திருப்பி கொண்டு வந்ததுக்கு முக்கிய காரணம் அந்த சமயத்தில் அவர் அப்போ தான் அவரோட ஓபாண்டம் புத்தகம் வந்துச்சு. ஓபாண்டம் புத்தகத்தை நான் தான் முதல் முதல்ல போட்டேன் அந்த சமயத்தில். இதில் நம்ம சங்கரேஸ்வரி பிரசன்ட் போட்டோம். அப்புறம் நெடுங்குருதி வந்துச்சு. அப்புறம் வந்து இப்போ அது அவரோட அந்த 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 சமயத்தில் வந்து நிறைய இலக்கியவாதிகளோட தொடர்பும் அவரோட சேர்ந்து பேசக்கூடிய இருந்ததுனால அதுக்கப்புறம் தோப்பாவோட தொடர்பு வந்துச்சு ரெண்டாயிரத்தில். அப்புறம் எஸ்வி ராஜதுரை வந்துச்சு. எனக்கு தோப்பா வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா கிட்டத்தட்ட அந்த அந்த ஆதிச்சநல்லூருக்கு நானும் தோப்பா ஒரு நூறு தடவை போயிருப்போம். அவர் நிறைய அவர் ஆக்சுவலாக அவர் எழுதுனதை விட பேசினது வராத நிறைய இருக்குது ஒவ்வொரு விஷயத்து. ரெண்டாவது அவர் எவ்வளோ புக்கு படித்தார். ஒரு நாள் ஆக்சுவலாக அந்த South Indian Mughal South Indian Mughal இன்வேடர்ஸ்னு ஒரு book, Asian education service book இருந்துச்சு, எம் கிருஷ்ணசுவாமின்னு. அது அந்த ஆசியன் எஜுகேஷன் சர்வீஸ் புக்ஸ் வந்து ரேரான புக்ஸ் தான் போடுவாங்க. திடீர்னு பார்த்தா அது புக்கில் இருக்கக்கூடிய விஷயத்தை சொல்கிறார். அது மாதிரி ரெபல் கமாண்டன்ட்னு சொல்லி நம்ம யூசுப் கான் பற்றி புக்கை சொல்கிறார். அவர் சொல்லி தான் Madura country manual, Nelson Mandela book படித்தேன். அவர் சொல்லி தான் ஃபுல்லரோட மஜுரா கண்ட்ரி மேனுவல் படி. அவர் ஆக்சுவலாக புக்கு சொல்லிகிட்டே இருப்பார். அதுமாதிரி எஸ்வி ராஜர் வந்து ஃபிலாசபியில் போனீங்கன்னா நீச்சைனா நீச்சையை பற்றின ஒரு பதினஞ்சு புக்கு சொல்லுவார். நீ அந்த புக்கை பற்றி ரீடரை பற்றி சொல்லுவார். இப்போ ஆக்சுவலாக அவர் எங்கிட்ட கூட்டம் வரணும் ஒரு தங்கும்போது ஒரு தடவை வந்து அந்த பேட்ரியாட்டில் ஒரு நல்ல படம் நிறைய பார்ப்போம். அது அவர் இந்த என்னன்னா வாழ்க்கை வந்து புத்தகம் மட்டும் கிடையாதுங்கிறத மியூசிக்கு போ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கொண்டு போனது. அதுக்கப்புறம் நிறைய ஆசான்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் எஸ்வி ராஜதுரை, தோப்பா, அப்புறம் மியூசிக்கில் நிறைய நிறைய நண்பர்கள், நிறைய எழுத்தாளர் நிறைய வந்தாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் சொல்கிற மாதிரி என்னுடைய அந்த அந்த புறவயமான அந்த எழுத்துக்கள் மூலமாக வந்தவர்களை பிரித்து பார்த்தாலும் எங்கிட்ட எது மிச்சம் இருக்குமான்னு தெரில. என்னை பொறுத்த இந்த புத்தகத்தினுடைய நாளில் புத்தகங்களால் அந்த ஒரு உருவாக்கப்பட்டவன் அப்படின்னா அதுக்கான நிச்சயமான சாட்சியை என்னை சொல்ல முடியும். ரெண்டாவது வந்து புத்தகங்கள் மாற்றல, புத்தகங்களே தான் வாழ்க்கையாக இருக்குது. இப்போ வரைக்கும் நான் ஒரு நாளைக்கு படிக்காட்டினா I'll be delayed by a year. இங்கே இன்னைக்கு வரக்கூடிய லேட்டஸ்ட் அமெண்ட்மெண்ட்டையோ இல்லை லேட்டஸ்ட் விஷயத்தையோ நான் இன்றைக்கி நான் பத்துக்க தவறு என்னென்னா நாளைக்கு நான் ஒரு வருடம் பழமையான மாறிடுவேன். ஏன்னா அது நிர்பந்தத்தில் இருக்கும். ஏன்னா இந்த ஆக்ட் ரூல் இருக்கிறதுனால என்ன சொன்னால் இந்த ஒன் டுவெண்ட்டி மீட்டர் ஸ்பீடில் போடக்கூடிய ரோ அது என்ன சொல்கிறது த்ரெட்மில்லில் போடக்கூடிய ஸ்பீடில் புத்தகம் படிப்பது என்பது வாசிப்பதும் சுவாசிப்பதும் இப்போ ஒன்றாயிருச்சு. ஏன்னா வேறு வழி இல்லாமல் அந்த வகையில் இந்த புத்தகத்தின் தினத்தில் அது என் என்ன சொல்கிறது, என்னுடைய இயல்பு சார்ந்த அல்லது விருப்பம் சார்ந்த இலக்கியங்களை படிக்கக்கூடிய நண்பர்களோடு இந்த தருணத்தை பகிர்ந்து கொள்வது சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. நன்றி.
நன்றி கவிஞர் தேவேந்திர பூபதி.